எவ்வளவு சாப்பிடலாம், என்னவும் சாப்பிடலாம். இங்கால பன்றி இறைச்சி இருக்குது. கூட இங்கே ஃபாரினர்ஸ் தான் நிற்கணும். புட்டுன்னா அங்கே குழல் புட்டு தான் வச்சிருக்கணும். அது பருத்துறையில் ஓடக்கரை அப்பம் பார்த்துருப்போம். அதை மாதிரி தேங்காய் பூ போட்டு இடிச்ச சம்பல் மாதிரி சுட்டு கொண்டிருக்கிறா. பார்த்தீங்கன்னா தெரியும். வணக்கம் எம்எஸ்சிஎஸ். நாங்கள் இப்போ CinnamonGrand Hotel புஃபேக்கு தான் போகிறோம். அங்கே என்னென்னா 6 மணிலேருந்து 10 மணி ஆனால் தான் புஃபே. நாங்கள் இப்போ எழும்பினது 7:30க்கு தான். இப்போ வேலையை போய் சாப்பிடணும். புஃபேண்டா தெரியும் எவ்வளவு சாப்பிடலாம், என்னவ சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் என்ன வீடியோ என்ன இருக்குன்றதை வீடியோவில் காட்டுறேன், வாங்க. இதுதான் CinnamonGrand Hotel buffet item. இதெல்லாம் அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு போவோம் எந்த ரூமில் இருக்கிற சம்மந்தமாக. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். இல்லை என்னென்ன சாப்பாடுகள் இருக்கான்னு டீட்டெயில்ஸாக பார்ப்போம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணுறது தண்ணி புத்தலில் தான் ஸ்டார்ட் பண்ணுது. கண்ணாடியில் அடித்து தண்ணி போத்தல் அப்படியே வச்சிருக்கு கிளாஸுகளோட. அப்படியே அதுதான் நீங்கால வந்தோம்டா டீ வச்சிருக்கு. டீயோட காஃபி டீ வச்சிருக்குது. இதில் நாங்களே எடுத்து இதில் கப்புகள் வச்சிருக்குது. அதோட நாங்களே எடுத்து போட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இது என்னத்துக்கு இது?
இது வந்து நாங்களே காஃபி வேணுமென்னா மேக் பண்ணி குடிக்கலாம். அதில் வித்தியாசமான காஃபி வகைகள் இருக்கு. எஸ்பிரஸோ, கேப்பச்சினோ, லாங் காஃபி லாட்டேன்னு சொல்லி உங்களுக்கு பால் இந்த அளவும் அதில் மிஷினில் அமர்த்தி விட்டால் வார்ம் மில்க் கொடுக்கும். இல்லை பாதி பால் இல்லாட்டி ஃபுல் பாலோட கப்லேயும் நிரப்பலாம். அதில் இந்த பட்டன் அமர்த்தினா அந்த கீழே இதுல இருந்து வர.
ஆஹா அதில் வந்து அப்படி இங்கால வந்தோம்டா இதில் ஒன் ஐட்டம் கணக்கு இருக்குது. அதை இதில் ரோஸ்ட் பண்ணி அனுப்பும். இதுக்கு இல்லை போட்டோம்டா அதுவே சூடாக்கி எங்கள் பக்கங்களை தரும். இதில் ஒரு ஆள் எடுத்துக்கோ மினியா வேணும்னு சொல்கிறது.
மினி அவன்.
இங்கால வந்தோம்டா ஒயிட் பிரெட் இருக்குது, ப்ரௌன் பிரெட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பானையில் பெருசையை பார்த்தீங்கன்னா எங்கட ஊரில் எல்லாம் வேறு டிசைனில் பான் இருக்கும். அடுத்த இது என்ன மாதிரி? இது என்ன செய்யுது?
அது நடுவில் இருக்கிறது மல்டி கிரெயின் ரோல். இது நாங்க பார்த்து நாங்க தானே மல்டி கிரெயின் பிரெட் மாதிரி அதுல ரோல் அப்படி சின்ன சின்னதா இருக்கு.
ஆ ஆ அதில் சின்னதாக இருக்கு.
பின் இதுல இருக்கிறது செசமி எள்ளு எள்ளு போட்டு இருக்கு.
எள்ளு போட்ட பன் உண்டு. இப்போ இங்கால பக்கம் வந்தால் பட்டர் க்ரோஸ் என்ன இது?
இது இனி வந்து கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம்ஸ் கலந்த பேஸ்ட்ரீஸ் வரும். இதுல பட்டர் போட்டு இருக்கு. இது பிரெஞ்சு சாப்பாடு ஒன்று பட்டர் க்ரோசான்னு சொல்றது. மேலால apple Danish, strawberry muffin.
Apple டென்னிஸ்ன்றதா அதுக்கு என்ன ஆப்பிள் போட்டிருக்கியா? அப்படியா?
ஓ, அது போட்டு இருக்கு.
ஆப்பிள் பைனாப்பிள்.
அதுக்குள்ள அந்த மேலால தெரியுது பாருங்க.
ஆ ஒரு சின்ன ஒரு புளிப்பு சுவையோடு தான் இருக்கும். மேலால் ஸ்ட்ராபெரி மஃபின் இருக்குது. அந்த ஜாம் பூசின மாதிரி. இங்கால எல்லாமே ஒரு ஸ்வீட் ஐட்டம் கலந்த மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது.
இது அப்படியே இந்தியாவில் வந்தோம்னா சுகர் டோனட் இருக்குது. டோனட்லேயே ஒரு 3 வகையான டோனட்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு வகையான டோனட்ஸ் தான் பார்த்துருக்கோம். டோனட்னா இங்கே 3 வகையாக இருக்குது. இது என்ன சுகர் டோனட், மேலால் சீனி போட்டு அப்படி செஞ்சுருக்குது. அடுத்து அங்கால white chocolate and white chocolate மேலால் அந்த மெல்ட் பண்ணி ஊற்றி இருக்குது. அப்படியே மேலே பார்த்தோம்னா சாக்லேட் டோனட் இருக்குது. அதுவும் அப்படியே சாக்லேட் போட்டு இப்படி வச்சிருக்குது. இங்கால பட்டர் கேக் இருக்குது. அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. குக்கீஸ் ஐட்டங்கள் இருக்குது.
இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் சீரியல்னு சொல்றது. பிரேக்ஃபாஸ்ட் சீரியல்னு சொல்றது இங்க வித்தியாசமானது இருக்கு. ஸ்டார்ட் லெஃப்ட் ரைட்ல இருந்து கார்ன் ஃபிளேக்ஸ் சொல்லி இது சாக்லேட் பாக்ஸ்.
இல்லை, நான் சின்னரில் அந்த பாலுகளை ஓட்ட குடிப்போம்.
பாலுக்குள்ள போட்டு குடிக்கிறது. இதுல நொம்பு இவிடத்தை இருக்கு. இதை திருப்பினா இதுல கீழே போலை வச்சுட்டு போலை கீழே இருக்கு.
கீழே பவுல் இருக்குது. அதை எடுத்து இதில் வச்சுட்டு இந்த இதை திருப்பினோம்டா கீழே அளவில் கொட்டுப்படும் ஒன்று ஒன்றாண்டா.
இதை விட்டுட்டு
அப்படியே இந்த சைட் வந்தோம்டா ஜூஸ் இருக்குது, மிக்ஸ் ஃப்ரூட் ஜூஸ். கனக ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது. இல்லை கிங் கோகோனட் ஜூஸ்ண்டா என்ன, இளநியை தான் அப்படியே போட்டிருக்காங்க கிங் கோகோனட் ஜூஸ் உண்டு. இங்கால வந்தோம்டா இது என்னண்டா ஆப்பிள் ஜூஸ் வச்சிருக்குது. ஆப்பிள் ஜூஸ் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். கீழே கிளாஸ்கள் எல்லாம் அப்படி அடுக்கின வடி கிடக்குது. நாங்கள் எடுத்து எது எது வேணுமோ அதை எடுத்துக்கொண்டு போய் குடிக்கலாம். இதில் ஒரே ஜூஸ் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா ஃப்ரெஷ் மில்க் இருக்குது. அதுலேயே லோ ஃபேட் மில்க் இருக்குது, சொய் மில்க் இருக்குன்றது. நாங்கள் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். ஏன்னா சில எங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்போ கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் இங்கால pineapple juice, beetroot juice, carrot juice ரெண்டுமே இருக்குது. அப்படியே அடுக்கினபடி வச்சிருக்குது போட்டபடி நாங்கள் எடுத்துக்கொண்டு குடிக்கலாம். அப்படியே இந்த சைட் பார்த்தோம்னா இங்கால பன்றி இறைச்சி இருக்குது. அதை நாங்கள் எடுத்து அந்த பானைகள் எடுத்தோம்னா சின்ன பேக்கர் மாதிரி செஞ்சு சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்குது. அப்படியே இந்த சைட் போவோம். இங்கால அந்த பெரிய ஐட்டங்கள் இருக்குது, மேலால் ஊற்றி குடிக்கக்கூடிய மாதிரி. இங்கால காய்கறி ஐட்டங்கள் இருக்குது. சின்ன சின்ன இதுகள் எல்லாம் வச்சிருக்கு. குக்கும்பர், ரெட் கேபேஜ், டொமேட்டோ, மற்ற அந்த க்ரீன் லீஃப் வெஜிடபிள் அந்த இது வந்து பெல் பேப்பர் வந்து எல்லாமே இருக்குது. அதே நாங்கள் எடுத்து க்ரீன் ஒலிவ்ஸ் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இந்த சின்ன ஒனியன், சின்ன வெங்காயம்னு சொல்கிறது, அதையும் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இங்கால தயிர் இருக்குது, சின்ன அந்த கஜி மாதிரி அதுகள் எல்லாம் இருக்குது, அதையும் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த ஜோக்கர் வித் ப்ளூபெர்ரி சோஸ் அதுவும் இருக்குது, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அது இருக்கிறதுல. எனக்கு இதுக்குள்ள பிடிச்சது தான். இதை எடுத்து அப்படியே பிஸ்கட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது, தேனும் இருக்குது. மேலால ஊற்றி இந்த இதில் கச்சானுகள் எடுத்து போட்டு இந்த தேனுகளை எடுத்து மேலால கொஞ்சம் தெளித்து ஊற்றி போட்டு அதையும் சாப்பிடலாம்.
இதில் கணக்கு ஐட்டங்கள் இருக்குது. எல்லாம் ஒரே அடியாக சாப்பிட இல்லாமல் தான் இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வூட் ஆப்பிள் ஜாம், ஸ்ட்ராபெரி ஜாமுண்டு அதில் ஒரு 3 ஜாம் தான் இருந்தது. மிச்ச ஜாம் இங்கால இருக்குது. இங்கால அப்படியே ஃப்ரூட் ஐட்டம் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கணும். வட்டி வட்டி ஸ்லைஸாக வச்சிருக்கணும். ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம், பனானான்னு சொன்னால் தெரியும். வாட்டர்மிலன், தர்பூசணி, மற்ற இங்கால கொய்யாக்காய், அன்னாசி, இதில் இங்கால பப்பாசி, இதில் ஆப்பிள் வெட்டி இருக்குது. ஆப்பிள்லையும் ரெண்டு வகையான ஆப்பிள் வெட்டி வைக்கிறாங்க, பச்சை ஆப்பிள், சிவத்த ஆப்பிள்ண்டு. அதுதான். இங்கால் பக்கம் பார்த்தோம்னா சிக்கன் ஐட்டங்கள், சிக்கன் சாசேஜஸ், பீஃப் சாசேஜஸ், அதில் அப்படியே சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சிருக்குது. இங்கால பீஃப் ஃப்ரை பண்ணி வச்சிருக்குது. பீஃப் கறி மாதிரியான இதில் வச்சிருக்கணும். இது என்னென்னா பேக் பீன்ஸ்ன்றது அது வச்சிருக்கணும். அது அந்த பொட்டாட்டோ இதை வெட்டி அதையும் அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சிருக்கணும். பார்க்கவே நல்லா தான் இருக்குது. என்ன ஃபுல்லாக சாப்பிட இல்லாது, என்ன அவ்வளோத்துக்கு இடம் இருக்காது. இந்த இதில் ஆட்கள் போட்டு கொண்டிருக்கணும் சாப்பாடு. கூட எங்கே ஃபாரினர்ஸ் தான் நிற்கணும். அப்படியே எஞ்சால் பக்கம் போனோம்னா எக் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, எக் நூடுல்ஸ் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ரோஸ்ட் இருக்குது. கொஞ்சம் ஃபாரினர்ஸுக்கு இங்கால எங்கட நாட்டு சாப்பாடுகள் சாப்பிட தான் கூட பிடிக்கும். அதை நாங்கள் உடனே சுட்டு தந்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு நாங்கள் இப்போ என்ன தோசை வேணுமோ அந்த தோசையை சொன்னோம்னா அதில் நெய் போட்டு, பட்டர் போட்டு, இங்கே உருளைக்கிழங்கு போட்டு மசாலா தோசை அப்படி சுட்டு தருவினோம். இதுலேயே இதில் 3 வகையான சட்னி வச்சிருக்கணும். டொமேட்டோ சட்னி, கோகோனட் சட்னியில் 2 வகையான சட்னி வச்சிருக்கணும். இதில் போல் ரொட்டி வச்சிருக்கு. போல் ரொட்டி என்றால் எங்களோட இடத்துல தேங்காய் பூ போட்டு, போலண்டா சிங்களத்தில் தேங்காய், அப்போ அந்த தேங்காய் பூ போட்டு சின்ன சின்ன ரொட்டியெல்லாம் உடனே உடனே சுட்டு சூடாக தந்து கொண்டிருக்கணும். இந்த இதில் அப்படி வச்சிருக்குது. இது புறக்கன் போட்ட ரொட்டி, புறக்கன் ரொட்டி. அப்படியே குட்டி குட்டி வடைகள் வச்சிருக்குது. அந்த எங்கட ஊர்களெல்லாம் தள்ளு வண்டி கடையில் வச்சிருக்கணும். அப்படியான சைஸுகளில் வட்டு சின்ன சின்ன வடைகள் செஞ்சு வச்சிருக்கணும். பூரி பூரி வச்சிருக்கணும். இப்படி எந்த சைஸ் வேணும்னா அதில் அப்படியே ஓட்டை வடை வச்சிருக்குது. அங்கே அதுக்கேற்ற மாதிரி சட்னி சம்பளம் எல்லாம் வச்சிருக்குது. இங்கால இதில் இட்லி வச்சிருக்கு. இட்லி வச்சு அதை மூடி மூடி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், துணியால் மூடி வச்சிருக்கணும். அது எல்லாம் டஸ்ட்டுகள் விழக்கூடாது அந்த மாதிரி. அதில் புட்டு வச்சிருக்குது, உப்புமா புட்டு எல்லாம் வச்சிருக்குது. இதில் ரொட்டி வச்சிருக்குது, பராட்டா அடித்து வச்சிருக்கணும், ஃபிஷ் பராட்டா, ஹலோ பராட்டாண்டு. அதோட சாப்பிட்றாக்கு பருப்பு கறி வச்சிருக்கணும். பருப்பு கறி, பொங்கல் ரைஸ், மற்ற அதில் ஒரு போண்டா ஐட்டம் ஒன்று வச்சிருக்குது. இங்கால சிக்கன் கறி, அங்கால ஃபிஷ் கறி, இதில் பீஃப் கறி வச்சிருக்கணும். பொட்டாட்டோ கறி. மேலே என்ன பண்ணால் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி அந்த மேலே அந்த ஈரல் அதுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இது என்னென்னா ஈரப்பிளாக்காயில் ஒரு அவிச்சு ஒரு சின்ன ஒரு செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கால புட்டு ஐட்டம் இருக்குது. புட்டுன்னா அங்கே குழல் புட்டு தான் வச்சிருக்கணும். அதுலேயும் ரெண்டு விதமான புட்டு வச்சிருக்கணும். வெள்ளை புட்டும் வச்சிருக்கணும், குரக்கன் புட்டும் வச்சிருக்கணும். இப்போ ஃபாரினர்ஸ் எல்லாம் கூட அதை தான் விரும்பி சாப்பிடுவினோம். ஏன்னா எல்லா இடமும் இந்த பண்ணுகள் எல்லாமே அங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும், இங்கே இருக்காது தானே. இப்போ இங்கால கிரிபத் இருக்குது. இலங்கையின் தேசிய உணவு பாச்சோறு அதுதான் இருக்குது. இங்கால சட்னி ஐட்டங்கள் இருக்குது, சம்பல்கள். அதுலேயும் ஒரு 5-6 வெரைட்டியில் வச்சிருக்கணும். தேங்காய் பூ போட்டு இடித்த சம்பல் மாதிரி. இதுதான் புஃபே ஐட்டம். இங்கால நாங்கள் ஆர்டர் பண்ணி இப்போ பிளேஸ் ஆர்டர் பண்ணி கணக்கு ஃபேமிலியாக வரோம்டா அப்படியே இடத்தை புக் பண்ணி அதில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால் பக்கம் போவோம். இந்த சைடு என்னென்னா இங்கே அந்த அப்பம் அதுகள் நேரடியாகவே சுட்டு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்பம், முட்டை பொரியல் எல்லாம். இதில் அப்பம் சுட்டு கொண்டிருக்கணும். இதில் தேவையான அப்பத்துக்கு சட்னிகள் அதுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த இதில் இப்போ தான் சுடினோம். பருத்துறையில் ஓடக்கரை அப்பம் பார்த்துருப்போம், அதை மாதிரி கொழும்புலையும் பார்க்குறோம். சின்னமனில் சின்னமன் அப்பம். இப்போ முட்டை அப்பம் சுட்டவர் முட்டையை அடித்து ஊற்றி அப்படி எல்லாம் உள்ள எண்ணெய் போட்டு துளைச்சி போட்டு அதுக்கு பிறகுதான் சரி இப்போ இந்த இறக்குற அப்பம் உண்டு. நாங்கள் என்னென்ன அப்பம் வேணுமோ அப்படி வேணுமோன்னு அவர்கிட்ட சொன்னோம்டா அவரே செஞ்சு தருவார். ஸ்ரீலங்கா ஸ்டைல் கிரி ரொட்டி என்றா பால் ரொட்டி, கிரி என்றா இங்கே பால் என்ற அர்த்தம். இதில் பால் விட்டு இந்த ரொட்டிஸ் மேலே சின்ன செஞ்சிருக்கணும், அதை சாப்பிடலாம். இங்காலையும் தோசை சொல்லிக்கணும். அந்த அதில் சுட்டது உளுந்து தோசை, உளுந்து கரைச்சி தோசை. இது அந்த மா கரைச்சி தோசை. அதையும் வெட்டி அந்த டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து கொண்டிருக்கணும். இதுலேயும் தொட்டுக்கிறாக்கு சாக்லேட் சோஸ், கேரமல் சோஸ் அப்படி என்று ப்ளூபெர்ரி சோஸ் அப்படி என்று கணக்கு சோஸ் ஐட்டங்களும் வச்சிருக்குது. தொடர்ந்து அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை வெஃபல், கேக் எல்லாத்தையும் வச்சிருக்குது. இந்த சைடு வந்தோம்னா இதில் முட்டை அவிஞ்சு கொண்டு இருக்குது. உடனே அவிச்சு அவிச்சு தரக்கூடிய மாதிரி இருக்கணும். இதில் முட்டைக்கு சாப்பிட்டேன். இதில் முட்டை பொரிச்சும் தந்து கொண்டிருக்கணும். இதில் முட்டை அடிக்கிறா பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஆள். ரெண்டு முட்டை அடித்து உடனே பொரிச்சு தரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு முட்டை அடிக்கிறான். இனி அடித்து இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த கொத்தமல்லியில் தக்காளி எல்லாம் இருக்குது. அது போட்டு இந்த இதில் சுட்டு கொண்டிருக்கிறா. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆம்லெட் மாதிரியான ஐட்டம்ஸ் இங்கால சுட்டு வச்சு கிடக்கு. தேவையண்டா எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா அதில் சொன்னாலும் உடனே சுட்டு தருவீங்க. இந்த இதில் வெயிட் பண்ணி கொண்டு இவ்வளோ தான் சினமனில் இருக்கிற புஃபே ஐட்டம் இல்லை. எங்கள் பக்கம் வந்தோம்னா இதுலேயும் கொஃபிகள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் தேவையான தண்ணி போத்தல் அதுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். தண்ணி அதுகள். இங்கால வந்தோம்னா இங்கால வெயிட்டிங் ஏரியா இருக்குது. இங்கால ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதை பார்த்தபடியே சாப்பிட்டு கொள்ளலாம். இதில் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்திருக்கிறோம் கனக பேர். நாங்கள் இனி தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கலாது, சாப்பிடுவோம் அப்படியே போய். இதில் பீஃப் கறி, வடை, சிக்கன் கறி, பூரி எடுத்துக்கொண்டு போகிறோம். முதல்ல கொஞ்சம் பழங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். இதுகளை எடுத்துக்கொண்டு போய் சாப்பிடுவோம். சரி, வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் புஃபே சாப்பிட்டுட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சின்ன சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புறேன். நன்றி.